வணக்கம் நண்பர்களே. நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, லியர் ஆட்டோமோட்டிவ் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். நல்ல சம்பளத்துடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி மற்றும் மிஷின் ஆப்ரேட்டரில் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி 16,500 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 2,100 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 18,600 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்கும் இடத்திற்கு இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.